அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நேற்றைய தினம் புனித மக்கா ஹரமிலே இடம்பெற்ற ஒரு சம்பவம் இணையதளங்களில் மிகவும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. ஒரு மனிதர் ஒருவரை அங்கு உள்ள ஒரு பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் விரட்டுவதையும் அவரோடு சண்டை பிடிப்பதையும் இந்த காணொளியில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது குறித்து பலர் சமூக வலைதளங்களில் குறித்த வீடியோவை பதிவு செய்து, இப்படி இந்த பாதுகாப்பு அதிகாரி இவ்வாறு தாக்க முடியுமா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதன் பிரகாரம்தான் சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. குறித்த நபர் மக்கா ஹரமிலே இருக்கக்கூடிய ஒரு சில விதிமுறைகளை மீறிய குற்றத்திற்காக வேண்டி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மேலும் தெரிவித்திருக்கிறது. அந்த வீடியோவிலே இருக்கக்கூடிய குறித்த நபர் ஹரத்திலே இருக்கக்கூடிய பாதுகாப்பு விதிமுறைகளை மீறி அவர் நடந்து கொண்டிருந்தார் என்கின்ற குற்றத்திற்காக அவரை கைது செய்திருப்பதாக அந்நாட்டு ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.